இந்த சுப நேரத்துல பண்ண முடியலன்னு இந்த கௌரி நேரத்துல பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான காரணம் என்ன? அப்படி பண்ணிக்கலாமா?
கௌரி நேரம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பகல்ல சில நமக்கு வந்து ராகு காலம், யமகண்டம் இருக்க போல, நைட்லயும் ராகு காலம், யமகண்டம் இருக்கு. நம்ம அத வந்து ரொம்ப இன்டெப்த்தா நம்ம பார்க்க போறதில்ல. இதெல்லாம் பேஸ் பண்ணி கௌரி நல்ல நேரம்னு குறிச்சு குடுப்பாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கால நேரத்த மட்டும் தான் இந்த கௌரி நேரத்துல வந்து ஒமிட் பண்ணுவாங்க. மற்ற நேரங்கள்லயே நெறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது சுபம் இருக்கும், உத்தியோகம்னு இருக்கும், இது போலலாம் இருக்கும். சில இதுல பார்த்தீங்கன்னா, ரோகம், சோரம்லாம் போட்டிருப்பாங்க கௌரி நல்ல நேரத்துல. இந்த கௌரி நல்ல நேரத்த பார்க்குறவங்க இத மட்டுமே பார்த்து செய்யலாம். அது ஒரு சில பேர் அத மட்டுமே ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க. அவங்க அந்த ராகு காலத்த மட்டும் பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அதுலயே அதுல விஷம்னு போட்டிருக்கும். மற்றபடி கௌரி நல்ல நேரத்த பார்க்குறவங்க அதையே ஃபாலோ பண்ணலாம். அது இல்லாம நல்ல நேரம்னு நம்மளுடைய கேலண்டர்லயோ இல்லைன்னா பஞ்சாங்கத்திலேயோ கொடுக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா, சில இடத்துல வந்து இந்த முகூர்த்த நேரத்தை வைத்து பொறுத்து அவங்க வந்து அந்த நல்ல நேரத்தை குறிச்சிருப்பாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஹோரையை வச்சு கொடுத்துருப்பாங்க. ஹோரைகள் வைத்து இது போல அவங்க வந்து நல்ல நேரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் கௌரி நல்ல நேரம்னு போட்டிருக்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். நல்ல நேரம்னு நார்மலாக போட்டிருக்கிறது எப்படி இருந்தாலும், ஏன்னா நல்ல நேரம்னு நம்மளோட இதில் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே சாயந்தரம் மாலை 6 மணிக்கு மேலே எதுவும் போட்டிருக்க மாட்டாங்க. அப்போ அந்த கௌரி நல்ல நேரத்தை நம்ம எடுத்துக்கலாம்.